நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
காஃபி தூள் எங்க வச்சா? ஒரு காஃபி போறதுக்குள்ள பெரிய கலவரமே நடந்துடும் போல இருக்கே. என்னடி?
சரவணா.
ஏய், காஃபி பொடி எங்கடி வச்சிருக்க?
என்னது புரியல?
ஒரு காஃபி குடிக்கலான்னு சுட தண்ணியை வச்சுக்கிட்டு காஃபி பொடி தேடிட்டு இருக்கிறேன். எங்கடி ஒளிச்சு வச்சுட்டு போனேன்? இப்ப எதுக்கு சிரிப்பு?
அப்படியே ஷெல்ஃப பாரு.
பார்த்துட்டேன்.
ஒரு வெள்ளை டப்பா சிகப்பு மூடி போட்டிருக்கா.
வெள்ளை டப்பா சிகப்பு மூடி, வெள்ளை டப்பா சிகப்பு மூடி. இருக்கு.
அதான் காஃபி பொடி.
Are you sure?
Very sure.
Genius. அதை லாக் பண்ணி எடுத்துக்கலாமா?
எடுத்து தொலை.
எப்போ வருவ?
எதுக்கு?
கஷ்டமா இருக்குது.
என்ன கஷ்டம்?
ஏய், கல்லடை குறிச்சியில் உக்காந்துட்டு மப்பா தாண்டி பேசுவ. அப்புறம் என்ன நடக்குது?
நீ வரலன்னு எல்லாருக்கும் வருத்தம்.
புரியுது. இன்னைக்கு ஈவினிங்கு ஃப்ளைட்டுக்கு டிக்கெட் எடுத்துருக்கிறேன். தூத்துக்குடி வந்து கார்லேயே கல்லடை குறிச்சிக்கு பறந்து வந்துடுவேன்.
சரவணா, எப்படி இருக்கு?
சர்க்கரை கொஞ்சம் அதிகமாக இருக்குது, ஆனாலும் சூப்பராக இருக்குது.
டேய், என்ன பிரிஞ்சிருக்கியே, எப்படி இருக்குன்னு கேட்டேன்.
எஸ், நல்லா இருக்கு.
எது
நல்லா கஷ்டமா இருக்கு.
சந்தோஷமா இருக்க?
கொஞ்சமா கொஞ்சம் கூட சந்தோஷமாவே இல்லை.
டேய் திருடா, டேய் திருடா,
என்ன மீனாட்சி, உங்க அண்ணனை கூப்பிட்டியா?
உன்னதான் கூப்பிட்டேன்.
நான் திருடனா?
இல்லையா? ஊர்ல நிம்மதியா ஜாலியா இருக்கலாம்னு வந்தா 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை மனசுக்குள்ள அலாரம் அடிக்குது.
வாட்ச முழுங்கிட்டியா மீனாட்சி?
உன்னை முழுங்கிட்டேன், முடியலடா.
இன்னைக்கு நடு ராத்திரி உன் கண்ணு முன்னாடி இருப்பேன்.
நீ வரப்போ நான் தூங்கிடுவேன்.
நானும் வந்தோடனே தூங்கிடுவேன். உன் பக்கத்துல கொஞ்சமா ஒரு இடம் விட்டு தூங்கு.
முடியாது.
மீனாட்சி, கட்டிய கணவனை கட்டி பிடிக்காம தூங்குற பொண்ணும், கட்டிய மனைவி கட்டில தூங்கும் போது மொட்டை மாடியில கோட்டர் அடிக்கிற ஆணோ நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே இல்ல.
அடங்கு. நீ வந்தா என் அண்ணன் கூட தான் தூங்கணும்.
உங்க அண்ணன் கூட தூங்கணுமா? நான் ஃப்ளைட் டிக்கெட்டை கேன்சல் பண்ண போறேன்.
<laughs> ஏன்?
உன் அண்ணன் கூட தூங்குறதுக்கு நான் எதுக்கு ஃப்ளைட்டை பிடிச்சி வரணும்?
அப்போ நீ என்ன பார்க்க தான் வர.
ஆமா, மாமா வரத்துக்குள்ள தூங்கிடுவியா?
வா. தூங்காம வெயிட் பண்றேன், வா.
வந்துட்டேன். அப்புறம்
அப்புறம் என்னடா?
நான் அங்க வந்துட்டேன். அதுக்கப்புறம் என்ன நடக்கும்?
எல்லாம் நடக்கும், வா.
எல்லாம்
நான் போனை வைக்கிறேன்.
மேட்ரு சொல்லிட்டு வைடி.
<laughs> I love you.
Me too. வந்துடுறேன்.
நான் வெயிட் பண்றேன்.
Thamizh,
ம்,
நீங்களாம் பேசிட்டு இருங்க, நான் இப்போ வந்துடுறேன்.
ஆ சரி.
என்னப்பா முகம் வாட்டமா இருக்கு?
ஒன்றும் இல்லைப்பா.
இது உன் முகமே இல்லை. Soundharya வரலன்னு கவலைப்படுறியா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. இந்த சந்தோஷம் கிடைக்கிறதுக்கு நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்க. கோர்ட்டுக்கும் வக்கீல் வீட்டுக்கும் எத்தனை தடவை அலைஞ்சிருப்பீங்க.
அதை பேச இதுவா நேரம்? பொங்கல் படைச்சி கெடா வெட்டி ஆக்கி சாப்பிட்டு வயல்ல இறங்கி வேலை பார்க்க வேண்டிய நேரத்தில் சோகத்தை பேசிட்டு இருக்க. சொந்தக்காரங்களுக்கெல்லாம் ஒரு வணக்கத்தை போட்டு வேலையை பாரு. ஆ, பூசாரிக்கு பூமி பூஜை சாமான் வாங்க காசு கொடுத்துட்டியா?
ம், கொடுத்துட்டேன்ப்பா. சென்னையிலேருந்து மாமாவத்தையும் நேரம் வந்து சேர்ந்துருக்கணும். ஃபோனு வரல, ஒன்றும் வரலப்பா. உங்களுக்கு ஏதாவது கூப்பிட்டாங்களா?
இல்லையே.
மாமா ஃபோனு லைன் கிடைக்க மாட்டேங்குது. சரிப்பா, நீங்கள் பேசிகிட்டு இருங்க, நான் வந்துடுறேன்.
ஆ.
ஏலே தமிழ, உங்க அப்பனுக்கு நிலத்தை மீட்டு கொடுத்த மாதிரி ஒரு புள்ளைய சீக்கிரம் பெத்து கொடு.
அண்ணே, என் மருமக ஆபீஸ்க்கு வேலைக்கு போறா. அதனால பேரம்பேத்தியெல்லாம் கொஞ்சம் வருஷத்துக்கு கண்ணில் காட்ட மாட்டாங்க.
அது சரி, உன் பொண்டாட்டி ஆபீஸ் வேலையை பார்க்கட்டும், நீ வீட்டு வேலையை பாரு.
ஏ பெருசு, பொம்பளை இருக்கிற இடத்துல எனத்தை பேசிகிட்டு இருக்க, போய் வேலையை பாரு.
ஏ கிறுக்கு பையில, அதை தாண்டா நானும் சொல்றேன்.
உன்கிட்டயெல்லாம் சண்டை பிடிக்க முடியாது. அம்மா, மீனாட்சி எங்கம்மா?
ம், போனை எடுத்துக்கிட்டு அந்த பக்கம் போனா. பொழுதன்னைக்கும் போன்லயே தொங்கறதுக்கு அவ சென்னையிலேயே இருந்திருக்கலாம். என்னத்தை தான் அவளும் மாப்பிளையும் போன்ல பேசுவாங்களோ. என்னம்மா புகை அடைஞ்சிட போகுது, விறக நல்லா உள்ள தள்ளி விடு.
ஆ பரத்து, ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட இருக்க கடையில் இருக்க?
அண்ணே. ஆமாண்ணே, நான் அங்கே தான் இருக்கேன்.
8 மணி சென்னை ட்ரெயின் வந்துருச்சா?
அண்ணே, அது 9:30 மணிக்கு கேட்குறீங்க. வண்டி டிக்கெட் இறக்கி விட்டு பிளாட்ஃபார்மில் இருக்குது. ஆமாம், என்ன விஷயண்ணே?
இல்லை, சொந்தக்காரங்க அந்த வண்டியில் வந்தாங்க, இன்னும் ஊர் வந்து சேரல.
அண்ணே, பஸ் ஸ்டாண்டில் வியாபாரிய ஸ்ட்ரைக்கு, அதனால் வண்டி எதுவும் நகரல.
ஓ அப்படியா?
ஆமாண்ணே.
சரி, நான் அப்புறமா பேசுகிறேன்.
சரிண்ணே.
வச்சிடுறேன்.
ஆ, ஃபோனில் யாருமா?
சரவணன் கிட்ட பேசிட்டு வரேனே.
இன்னும் மாமாவாத்தையும் காணாம். வண்டி எடுத்துகிட்டு போய் பாட்டு வரலான்னு பார்க்குறேன்.
அவங்க என்ன விவரம் இல்லாதவங்களா? பஸ் பிடிச்சு வந்துருவாங்க அண்ணே.
இல்லைம்மா, ஒரு சின்ன பிரச்சனை. டவுனில் ஏதோ ஸ்ட்ரைக்கா, எந்த பஸ்ஸும் ஓடலையா.
ஐயோ, பஸ் இல்லைன்னா எப்படி இங்க வந்து சேருவாங்க?
அதான் பைக்கில் போய் பாட்டு வந்துடலான்னு பார்த்தேன்.
மாமா கூப்பிடுறாருண்ணே.
நல்லதா போச்சு, பேசுமா.
மாமா பக்கத்துல வந்துட்டீங்களா? நானும் அண்ணனும் இப்பதான் உங்களை பத்தி பேசிட்டு இருந்தோம். பஸ் ஸ்ட்ரைக்காமே, எதுல வரீங்க? Hello hello hello.
என்னம்மா எதில் வராங்க?
கேக்குறதுக்குள்ள டவர் போச்சுன்னு.
பஸ்ஸில் என்ன நடந்து நடந்து ஊருக்கு வராங்களோ?
அது எப்படின்னு எவ்வளவு தூரம் நடக்கிறது?
ம்,
என்ன வண்டியில வராங்கன்னு தெரியலையே.
சூப்பர்
சொர்க்கமே என்ற
சார். இப்படியே போனீங்கன்னா அந்த கோயில் வந்துடும். பார்த்து சார்.
அம்மா
மெதுவாம்மா மெதுவாம்மா, பார்த்துமா.
வச்சுக்கப்பா.
சார், தமிழண்ண வீட்டுக்கு வந்துருக்கீங்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் சார்.
பாத்தியா, இததான் கிராமத்தான்றது. இங்க மனுஷனுக்கு தான் மரியாதை, காசு பணம்லாம் அப்புறம்தான்.
இப்ப எப்படிங்க போறது?
நடராஜா சர்வீஸ் தான். குலசாமி கோயிலை தேடி வந்த என்னையே நாடி நிக்குதே அநேக நன்மையே உண்மையே.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
ஏலே, என்ன ஆட்டை தள்ளிட்டு போறீங்க? கறி எப்ப திருப்பி கொண்டு வருவீங்க?
உன் சம்சார வயசுக்கு வர்றதுக்குள்ள கொண்டு வந்துருவாங்க. மாமா, நீ முதல்ல வெங்காயத்தை வெட்டு.
Thamizh, என்னப்பா இன்னும் சம்மந்தியை காணோம்? நீ வண்டி ஒரு எழுத்து எடுத்துட்டு போய் பார்த்துட்டு வந்துரு.
இல்லப்பா,
பூஜைக்கு நேரமாச்சுப்பா.
ஆமாண்ணே, இன்னொரு பைக்கையும் எடுத்துட்டு போ. ஒருவேளை நடந்து வந்தாங்கன்னா பைக்ல உட்கார வச்சு கூட்டிட்டு வந்துரு.
சரிப்பா. ஏ ராஜா.
என்னண்ணே?
நீ உன் வண்டி எடுத்துட்டு வா, நான் முன்னாடி போயிட்டு இருக்கேன்.
சாவி சித்தப்பாட்ட இருக்க, போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
வரேன்பா.
ஆ.
மாமா.
ஹாய் தமிழை.
அப்பா, உங்க சம்மந்தி காத்தாட நடந்து வராரு பாருங்க.
ஆ, பார்வதி, சம்மந்தி வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க, வா வாமா.
வாங்க சம்பந்தி.
வாங்க மாமா. வாங்க அத்தை.
வணக்கம் மாமா. வாங்க அத்தை.
வணக்கம் வணக்கம்.
பஸ் ஸ்ட்ரைக்கு நாங்களா எப்படி வந்தீங்க?
கொடுங்க அத்தை.
சாரதாவுடைய அப்பா என் கல்யாணத்தப்போ ஒரு போயிங் விமானத்தை போனா போட்டோன்னு கொடுத்தாரு. அதில் தான் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஏறி வந்தோம்.
ஆரம்பிச்சிட்டிங்களா மாமா?
வந்ததும் ஆரம்பிக்கலாம் தப்பா இருக்காதா தமிழே?
ஏய், சம்மந்தி வந்திருக்காரு, வாங்கன்னு கூப்பிட மாட்டியா?
வாங்க.
வாங்க சம்மந்தி.
சம்மந்தி அம்மா எங்க மேலெல்லாம் கோவமா இருக்கிறது நியாயம்தான். Soundharya யார் பேச்சையும் கேட்காம கருவை கலைச்சது எங்கனாலே தாங்க முடியல. உங்க குடும்பத்தோட முதல் வாரிசை பறி கொடுத்த கோபம் அவங்களுக்கு இன்னும் தீரலை. இருக்கட்டும், காலம் எல்லா வலியும் குணமாக்கும்.
ஆ
மருமகளே, சரவண வரானா?
ம், எப்படியாவது ஃப்ளைட் பிடிச்சு வந்துடுறேன்னாரு.
ஓ, ஃப்ளைட்டு பிடிச்சா?
ஆமா.
நானும் மாமனாரும் ட்ரெயின்ல வந்தோம், அப்புறம் ட்ரை சைக்கிள்ல வந்தோம். மாமனார் வீட்டு விசேஷத்துக்கு மருமக பிளைட்ட பிடிச்சு வராரோ? மருமகளே, எங்க விக்குது அந்த பொடி?
எந்த பொடி அத்தை?
நீ சொல்றதெல்லாம் கேக்குறதுக்கு சரவணனுக்கு ஒரு பொடி போடுறிய, அந்த பொடி. மருமகளே, இது உன் வீட்டு விசேஷம், உனக்கு வேலை தலைக்கு மேல இருக்கும், நீ போய் பாருமா.
ம்.
என்னப்பா கூப்பிட்டியா?
ஏங்க அந்த குண்டம்மா வாங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லல, எதுக்கு மூஞ்சி அந்த திருப்பு திருப்புனா?
உனக்கு சண்டை இழுக்கிறதுக்கு ஒரு லா பாயிண்ட் கிடைச்சிடுச்சா?
நான் கேக்குற நியாயமா நியாயம் இல்லையா?
நீ எதுவுமே கேட்கலையம்மா.
அவங்க வீட்டு விசேஷத்துக்கு நாம ரெண்டு பேரும் ட்ரை சைக்கிள்ல வந்திருக்கோம்.
ட்ரை சைக்கிள் டிரைவர் வண்டியை வேகமா ஓட்டிருந்தான், நாம ரெண்டு பேரும் இங்க ஆம்புலன்ஸ்ல தான் வந்திருப்போம்.
கஷ்டப்பட்டு உயிரை பணைய வச்சு இங்க வந்தா அந்த குண்டம்மா மூஞ்சி இப்படி திருப்பிட்டு போறா. நான் பதிலடி குடுக்கவா?
வேண்டாம்மா, வெள்ளை வேட்டி விதவி ஆயிடுவாரு.
மாமா பூஜையை போட்டுடலாம் மாமா. ம், என்ன மாமா?
Thamizh, பூஜை முடிஞ்சதும் இருக்குமா?
எது நாதஸ்வர கச்சேரியா?
நகைச்சுவை சர்பத் வாங்கி தருவல்ல.
அண்ணியா?
ஒரு மீனுக்கு நீந்த வேற என்னையா வேணும்?
பக்கத்தில் கடை எதுவும் இல்லையா மாமா?
கடைக்கு பக்கத்துல ஒரு கோயிலை பார்க்க வேண்டாமா? இப்படி எல்லாம் சொதப்பல் வேலை நடக்கும்னா சென்னை பர்மா பஜார்ல பாய் கிட்ட சொல்லி ஒரு ஃபுல்ல முழுசா கொண்டிருக்கிறேன்.
எனக்கு பங்கு இருக்கா?
ரெண்டு மீன் எப்படியா ஒரு பாட்டிலுக்குள்ள நீந்துறது?
ஒரு ஓரமா
அடக்க ஒடுக்குமா நீச்சல் அடிப்பியா?
ஆமாம் ஆமாம் மாமா.
அப்போவா பூஜை முடிஞ்சதும் பாட்டிலுக்குள்ள ஒரே தாவா தாவிடுவோம்.
அப்பா சுடலமடசாமி, திருச்செந்தூர் முருகா, காந்திமதி நல்லையப்பரே, இசக்கி அம்மா, எல்லா தெய்வங்களும் ஒண்ணு சேர்ந்து இந்த குடும்பத்தோட கஷ்டங்கள் எல்லாம் தீர்த்து வையுங்கப்பா. இந்த வெறும் பூமிய பொன் பூமியா மாத்தி இவங்களுக்கு எல்லா சுகத்தையும் செல்வங்களையும் தாருமையா. ஐயா வாங்க.
Thamizh, நீ தான் ஆண்டு அனுபவிக்க போறவன், போய் வாங்கிக்க.
என்னப்பா நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்க? இது நம்ம நிலம். பூசாரி, எங்கள் வீட்டு மகாலட்சுமி கையில் மண்ணை கொடுங்க. மீனாட்சி, போய் வாங்கிக்கம்மா.
மாப்பிள, நீ ஹீரோயா? போமா, அண்ணன் சொல்றாருல, போய் வாங்கிக்கோ.
நல்லா இருமா, நல்லா இரு.
நல்லா இருமா, எந்திரி.
ஏ மீனாட்சி, இருக்கட்டும்பா, போப்பா, நல்ல நேரம் போயிட போகுது.
நீ இருக்கிற வரைக்கும் நம்ம குடும்பத்தை விட்டு நல்ல நேரம் எங்கேயும் போகாதுன்னு.
போமா.
என் பேர பிள்ளைங்க விளையாடுறதுக்கு நிலத்தை வாங்கிட்டேன்.
என்னது இது? இதுல விவசாயம் பண்ண போறது இல்லையா?
என் மகனுக்கும் மகளுக்கும் புள்ள பிறக்கிற வரைக்கும் விவசாயம்தான்.
அப்புறம் பசங்க கிரிக்கெட் விளையாட வேண்டியதுதான்.
நீங்க அம்பையர் ஆயிடுவீங்களா?
ஆயிட்டா போச்சு. சமந்தி, என்னை விட்டு போனதெல்லாம் என்கிட்ட வந்து சேர்ற நேரத்துல என் குடும்பத்துக்கு வாரிசு வந்துச்சுன்னு வைங்க, டாட்டா காட்டிட்டு போயிட்டே இருப்பேன்.
எங்க போவீங்க?
என்னங்க அது, சும்மா இருங்க.
ரொம்ப ஃபீலிங்கா பேசுறீங்க தமிழே.
மாமா
தாங்க முடியலையேப்பா.
போலாமா மாமா?
எங்க போறீங்க?
போறப்ப எங்க போறீங்கன்னு கேட்கலாமா? போயிட்டு வந்தா தன்னாலே தெரிய போகுது. நிலத்தை கடைசியா எப்ப அளந்தீங்க?
ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி.
கொஞ்சம் பொறுங்க, நானும் தமிழும் போயிட்டு வந்து டான்ஸ் மூமெண்ட்லயே மெஷர்மெண்ட்டை சொல்லிடுறோம். தமிழே
என்னை எதுவும் மாட்டி விட்டுறாதீங்க மாமா.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
கொடுத்து பார் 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 என் அன்பே, எடுத்து பார் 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 அதன் தெம்பே, உயர்வு தாழ்வெனும் பேதத்தை போக்கும், இருவர் வாழ்விலும் இன்பத்தை சேர்க்கும். Thamizh, இந்த அப்படி அடி.
எனக்கு வேணாம் மாமா.
என்னப்பா?
நீங்கள் தான் சாப்பிடணும்னு விருப்பப்படுறீங்க, எதுக்கு உங்கள் ஆசையை கெடுப்பானுட்டு தான் கூட வந்தேன். எனக்கு வேணாம்.
அட தமிழே குடிப்பா.
எனக்கு வேணாம் மாமா.
ஏன் வேணாம்?
தோணலை, வேணாம்.
உனக்கு வேணாம்னா எனக்கும் வேணாம். அவசரப்பட்டு வேணான்னு சொல்லிட்டோமோ? சரி வாங்க போலான்னு சொல்லிட்டானா என்ன பண்றது?
சரி கொடுங்க.
அப்படி எலி பொறியில சிக்கி கொடுத்து இந்தாப்பா. Thamizh Thamizh Thamizh.
என்ன மாமா?
காலங்காலமா கடைபிடிச்சிட்டு வர்ற பண்பாட மீறியப்பா.
என்ன மாமா சொல்றீங்க?
சியர்ஸ்பா.
ஓ அதுவா, சேஸ். மாமா தண்ணி.
யாருக்கிட்ட? அப்புறம் Thamizh,
என்ன மாமா?
என்ன நடக்குதே?
எங்க
உன் வாழ்க்கையில தான்.
மாமா? தயவு செய்து வேற ஏதாவது பேசலாம். இப்போ அதை நான் பேசுகிற மனநிலைமையில நான் இல்லை.
அட விடுப்பா, நீ சும்மா பழசியே ஞாபகத்துல வச்சுக்கிட்டே பாப்பாரு, மன உளைச்சல்லையே தெரியாதே.
பழசல இல்லை மாமா,
என்னப்பா?
ஒன்றும் இல்லை.
அட என்னன்னு சொல்லு. என்ன Thamizh, என்ன விஷயம்?
மாமா என் மனசுக்குள்ளே 1000 ரன்னம் இருக்குது. அது எல்லாத்தையுமே மறைச்சிக்கிட்டு தான் நான் வெளியில் சந்தோஷமாக இருக்க மாதிரி எல்லாரும் முன்னாடி நடிச்சிட்ருக்கேன். அது என்னன்னு கேட்காதீங்க மாமா, நீங்களாவது சந்தோஷமா இருங்க.
என்ன மாமா?
சொல்லுப்பா.
குடிக்க வேண்டியதானே மாமா, என்ன யோசனை? மாமா.
என்னப்பா?
என் மனசு ஆறுதல் படுத்துகிற மாதிரி ஒரு பாட்டு பாடுங்க மாமா.
என்னப்பா திடீர்னு?
பாட்டு பாடுறது உங்களுக்கு சந்தோஷம் தானே?
ஆமாப்பா.
அப்போ பாடுங்க, நீங்களும் சந்தோஷமா இருப்பீங்க, நானும் சந்தோஷமா இருப்பேன்.
எப்போ புள்ள சொல்ல போற, தப்பென்ன செஞ்ச தள்ளி போற.
<laughs> மாமா, ஏதாவது நல்ல பழைய பாட்டா தத்துவ பாட்டா பாடுங்க மாமா.
ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு. ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு.
ம்
சேர்ந்து மனிதன் வாழும் வகைக்கு தெய்வத்தின் கட்டளை ஆறு, தெய்வத்தின் கட்டளை ஆறு.
மாமா, பேசாம நீங்க Vijay TV சூப்பர் சிங்கருக்கு ட்ரை பண்ண வேண்டியதானே? நல்லா தானே பாடுறீங்க.
ஏன்பா உனக்குள்ள இவ்வளவு ரசனையான ஒருத்தன் இருக்கிறானா?
<laughs> மாமா என்னாச்சு மாமா? மாமா மாமா மாமா
நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குப்பா.
மாமா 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 மாமா.